உலகில் அனுதினமும் வரும் அடியவர்கள் இடரகல உரிய பரகதி தெரியவே உரகமணி யெனவுழலும் இருவினையும் முறைப்படவும் இருள்கள் மிடிகெட அருளியே கலகமிடும் அலகைக் குரல் மிகுபணிகள் வலிமையொடு கடினமுற வரில் அவைகளைக் கண்ணைப் பிடுங்கியுடல் தன்னைப் பிளந்து சிறகைக் கொட்டிநின் றாடுமாம் மலைகள் நெருநெரு நெரென அலைகள் சுவரிட அசுரர் மடிய அயில் கடவு முருகன் மகுடவன கிரியலைய மலையுமுலை வனிதை குறவரிசையின மகள்அவளுடன் சிலைகுலிசன் மகள்மருவு புயன் இலகு சரவண சிறுவன் அயன் வெருவ விறகிற் சிரமிசையில் வெகுசினமொடு அடியுதவும் அறுமுகவன் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனை பத்தி சொல்றாங்க. முருகன் வந்து என்ன, அறுமுகவன், ஆறு முகம் கொண்டவர். அவரோட இரு சக்திகள் வந்து தெய்வானை தாயார், வள்ளி தாயார். ரெண்டு பேரும் என்னன்னா போர்க்கலையில சிறந்தவங்க. அதாவது பெண்கள் வந்து வீரமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வீரமா இருக்கணும்னா போய் ஒரு 10 பேரை அடிச்சுட்டு வர்றது கிடையாது. நம்மளுடைய இதுல வீரமா இருக்கணும், சரிங்களா? தன்னம்பிக்கை, அதே மாதிரி நம்மளுடைய நமக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் வச்சுக்கணும், சரிங்களா? ரொம்ப கீழேயும் இறங்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியது பெண் தன்மை. நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையை வந்து அந்த காலத்துல அருணகிரிநாதர் இங்க சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பாட்டு படிக்கும்போது. அடுத்தது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப முருகன் வந்து தன்னுடைய மனைவியருக்கு அவ்வளோ மரியாதையும் கொடுத்திருக்காரு. அது எவ்வளோ பெரிய விஷயம். இறைவன் வந்து கொடுக்குறாருன்னா அப்ப அந்த பெண் தன்மைக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்கு அப்படின்றது அந்த பாட்டுல சொல்றாங்க. அடுத்தது வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் வந்து ஒரு கதை இருக்கு. முருகன் வந்து பிரம்மன் கிட்ட வந்து ஓமோட பொருள் என்னன்னு கேட்பாரு. அவர் தெரியாதுன்னவன் என்ன பண்ணிடுவார், தலையில கொட்டி அவரை வந்து குகையில பிடிச்சி அடைச்சி வச்சிருவார். இது வந்து என்னன்னா பிரம்மனை கொட்ட முடியுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. இது வந்து என்னன்னா முருகனால விதியை மாற்ற முடியும் அப்படின்றத இந்த இடத்துல வந்து அருணகிரிநாதர் பதிச்சிட்டார், சரிங்களா? இது வந்து பிரம்மனை தலையில கொட்டுற கதை கிடையாது. விதியை முருகனால் சத்தியமா மாற்ற முடியும் அப்படின்றதுக்கான இது. அதனாலதான் வந்து கர்ம பயனை கழிக்கிறதுக்காக தான் சாமி வந்து ஒரு டெஸ்ட் போடுவார் அங்கங்க. அடுத்தது வந்து இந்த இப்ப முருகனை நாடி வராங்க பாத்தீங்களா அடியார்கள், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்ன பெருசா இருக்க போது ஒரு வறுமை இருக்கும், உள்ள உடல் நோய் இருக்கும், அங்கங்க ஏதாவது ஒரு எதிரி தொல்லை இருக்கும், இதுதான் மேக்சிமம் பிரச்சனையா இருக்கும், இல்ல குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா இருக்கும். இதை தவிர்த்து இந்த 4 கேட்டகரிக்குள்ளதான் எல்லா பிரச்சனையுமே சுழன்று கொண்டிருக்கும். ஸோ அப்ப இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடிய தன்மை நம்மளுடைய சேவலுக்கு உண்டு. அடுத்து சேவல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் அசால்ட்டா அப்படி போற போக்குல கொடுத்துட்டு போயிடுவார் முருகன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா சேவல் கொடி உடையவர். அடுத்தது இப்ப வந்து நீங்க காலையில எந்திரிக்கீங்க, இப்ப நம்ம தூங்குறோம், காலையில எந்திரிக்கிறோம். இப்ப காலையில எந்திரிக்கிறோம்னா எப்படி நம்ம வந்து எங்க ஒரு பசுமாடு வந்து என்னை எழுப்புச்சு, ஒரு காளை மாடு வந்து எழுப்புச்சு, இல்ல வந்து சரி மயிலே கூட எழுப்புச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. முதல் முதல்ல நம்மளை வந்து சேவல் கூவி தான் எழுப்பார். அதனாலதான் அவர் பேர் ரூஸ்டர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இப்ப தூங்குறதுன்றது என்னது? வள்ளலார் என்ன சொல்வாருன்னா, தூங்குறதுன்றது வந்து மரண ஒத்திகை, தூங்கவே தூங்காதப்பா அப்படின்னு சொல்லுவாருன்னா முடியாது. நாம தூங்குறோம். தூங்குனவொடனே நம்மளை முதல் முதல்ல எந்திரிக்கிறது எழுப்பி விடுறது யாருன்னா, இந்த மரண ஒத்திகையிலேருந்து அப்பா தூங்காத, இறந்து போயிடுவ, நீ தூங்கக்கூடாது, சீக்கிரமா எந்திரி, படுக்கையை விட்டு எந்திரின்னு சொல்றது வந்து நம்மளுடைய சேவல் தான். அதனால தான் சேவலை வந்து சேவல் கொடியா முருகன் வச்சிருக்காரு. அப்படின்னா சுவாமியால விதியை வெல்ல முடியும், இந்த இயற்கை விதியை தாண்டி நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு நீங்க சொல்றாங்க. அடுத்தது இப்ப இந்த சேவலுடைய பராக்கிரமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் இந்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் அதெல்லாம் சொல்றாங்க. அதை வந்து அந்த மாதிரி உங்களுக்கு பயம் இருக்கு, இல்லை நீங்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, நிறைய இடத்துல சொல்றாங்க கூட. இப்ப அந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்க, அந்த மாதிரி பயம் இருந்துச்சுன்னா சேவல் முருகன் வேல்மயில் சேவல் காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல சொல்றாங்க. இந்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. மிக்க நன்றி.